ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம போரிங் ஸ்டாக்ஸ் ஈக்குவல் வெயிட் போர்ட்ஃபோலியோவில் 10வது பங்கை பற்றி பேச போகிறோம். லாஸ்ட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வர பங்கு அப்படின்னு நீங்கள் இந்த பங்கை சொல்லலாம். ஆனால் இந்த பங்கை நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்னு பல பேர் என்கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க நான் இந்த ட்வீட் த்ரெட்டை போடும்போது. ஏன்னா 9 பங்குகளை போட்டு நான் ஒரு பிரேக் கொடுத்தேன். என் மைண்ட்லேயே யோசிச்சுட்டு இருந்தேன், இந்த பங்கா இல்லை இன்னொரு பங்கான்னு. ஆனால் கடைசியில் எது வென்றது என்றால், நான் ஒரு மக்கள் பங்கை இந்த போர்ட்ஃபோலியோவில் பங்கேற்க வேண்டும் அப்படின்னு நினச்சேன். மக்கள் பங்குன்னா என்ன? எல்லோராலும் விரும்பி வாங்கப்பட்ட ஒரு பங்கு. ஏன்னா ஒரு ஸ்டாக் ஒரு போர்ட்ஃபோலியோவில் ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கட்டுமே, இத்தனை பேர் இதை விரும்பி வாங்குறாங்க, இதுவும் அந்த இடத்துல இருக்கட்டுமே அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஸோ என்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இந்த பங்கை இந்த லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வந்தேன். ITC என்ற பங்கு இந்தியாவின் மக்கள் பங்கு என்று சொல்லலாம். ஏன்னாக்கா மக்கள் தாமாகவே தேடி போய் இந்த பங்கை வாங்கியிருக்காங்க. சிகரெட் விற்பனையில் புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு பங்கை இவ்வளோ பேர் விரும்பி வாங்குறாங்களே, இது எப்படி சாத்தியமானது என்று பல முறை நான் யோசித்தாலும் இது சாத்தியமாய் உள்ளது என்பதை நம்ம ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். அதை பற்றி யோசிக்காமல் எல்லாருமே அதை வாங்கியிருக்காங்க. இது ஏதோ நான் ரீட்டைல் இன்வெஸ்டரை சொல்கிறதா நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா ITCயில் மிகப்பெரிய பங்குதாரர் LIC. LIC என்ன சொல்லுது? காப்பீடு கொடுக்குறேன், நீங்கள் இறக்காட்டி எனக்கு லாபம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லுது. அதுதான் எல்ஐசியுடைய தொழில். இன்னொரு பக்கம் அதே LIC ITC ஷேரை வச்சிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அதுதான் அதனுடைய முரண். ஸோ இந்த முரண் ஏதோ ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ITCயினுடைய லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டருக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்குது, LICக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த முரணோட தான் இந்த முதலீடு நடந்துகிட்டு இருக்கு. அப்படி என்ன ITCயில் மக்கள் இதை இந்த அளவுக்கு விரும்புறதுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மதிப்பு குறைவான ஒரு காலகட்டத்தில் எல்லோராலும் இது வாங்கப்பட்டது, எல்லோரையும் இந்த பங்கு கவர்ந்தது. மற்ற FMCG ஸ்டாக்ஸினுடைய மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும்போது ITCயினுடைய மதிப்பு மிக குறைவாக இருந்தபோது இந்த கேப் இருக்கு பாருங்க, இந்த கேப்பை தான் எல்லாரும் காமிச்சு நீங்கள் ITC வாங்கலாம், நீங்கள் இழக்க மாட்டீங்க, இது சீப்பான ஷேரு அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிறுவனத்துடைய மதிப்பீடு குறைவாக இருந்த அந்த காலகட்டத்தில் தான் நிறுவனத்தின் மேலாண்மை குழு ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்தது. அதுக்கு முன்னாடி அவங்க இதை செய்யலை. 2020, 21, 22 3 வருஷமும் ITC தன்னுடைய லாபத்தை முதலீட்டாளர்களுக்கு டிவிடெண்டாக கொடுத்தது. எப்படி கொடுத்ததுன்னாக்கா, ஃபர்ஸ்ட் இயரில் 82% 2020 மார்ச்சில், ரெண்டாவது வருஷம் 2021 கோவிட் ஆண்டில் 101% டிவிடெண்ட் கொடுத்துட்டாங்க, மொத்த லாபத்தையும் கொடுத்துட்டாங்க ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு. மூணாவது வருஷம் 2022 93% கொடுத்துட்டாங்க. ஸோ 3 வருஷமும் மேனேஜ்மெண்ட் மெசேஜிங் ஆன் டிவிடெண்ட் ஒரு சாமானிய பங்குதாரருக்கு கான்ஃபிடென்ஸை கொடுத்தது. இதனால தான் ITC மக்கள் பங்கானது.
எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க FMCG அதை பற்றி நடந்த பொது விவாதங்கள், அதை பற்றி பூஸ்டப் பண்ணி பேசப்பட்ட சோசியல் மீடியா ப்ராபகாண்டா, இப்படியெல்லாம் நினைக்கிறாங்க. இது எதுவுமே கிடையாது. சில பேர் நினைக்கிறாங்க ஹோட்டலுக்கு கிராக்கி வரும்னு சொன்னோம் அதனால நடந்தது, இதுவும் கிடையாது. சில பேர் பேப்பர்ல வளர்ச்சி இருந்து, இதுவும் கிடையாது. மூல காரணம் டிவிடெண்ட் அதிகரித்ததனால் சந்தையில் இழந்த தன்னுடைய மதிப்பை ITC மீண்டும் மக்களிடத்திலிருந்தே எடுத்துக்கொண்டது. பெரிய முதலீட்டாளர்கிட்ட எடுத்துக்கல. இதுதான் உண்மை. சரி, இதுக்கப்புறம் என்ன, மொத்த ப்ராஃபிட்டையும் கொடுத்தாச்சு. ஸோ டிவிடெண்ட்லேருந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த மார்க்கெட் மதிப்பீடு உயர்வதற்கு இன்னைக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. அதை முதல்ல நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ஆஸ்பெக்ட், இந்த தொழிலினுடைய ரெவென்யூ ஸ்பிளிட் அப் 2022 வரைக்கும் சொல்கிறேன். மொத்த ரெவென்யூ 60,000 கோடி. இந்த 60,000 கோடி இந்த வருஷம் கிட்டத்தட்ட 70,000 கோடி வரைக்கும் வரலாம். இந்த ரெவென்யூ போக வேண்டிய இடம் 1 லட்சம் கோடி. இதுதான் இலக்கு. எவ்வளவு சீக்கிரம் ITC இந்த இலக்கை எட்ட போகிறது என்பதுதான் இன்னைக்கு சேலஞ்ச். அது 2 வருஷமா 3 வருஷமாங்கிறதா இன்னைக்கு கேள்விக்குறி. எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா ITC அந்த இலக்கை எட்டுகிறதோ நிறுவனம் மதிப்பை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே குறைஞ்சிரும். ரெண்டாவது, நிறுவனத்துக்கு மதிப்பு சற்றே கூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். என்ன சார் சற்றே கூடக்கூடியன்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கான விளக்கம் தான் இப்ப நான் சொல்ல போறேன். நிறுவனத்தினுடைய இந்த 60,000 கோடி வருவாயில 23,400 கோடி ரூபாய் சிகரெட், 15,900 கோடி ரூபாய் FMCG, 16,200 கோடி ரூபாய் அக்ரி எக்ஸ்போர்ட், பேப்பர் 7,700 கோடி ரூபாய், மற்றதெல்லாம் பேலன்ஸ். ஸோ இந்த Business ல பார்க்கும்போது லாபம் எங்கிருந்து வருகிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த வருவாய் ப்ரொபோர்ஷன்ல லாபம் வரல. அந்தந்த செக்மெண்ட்லேருந்து. சிகரெட்லேருந்து தான் மோஸ்ட் ஆஃப் the profits வருது. பாக்கி எல்லாமே மைனர் கான்ட்ரிபியூட்டர்ஸ் டு ப்ராஃபிட் தான். இது மக்கள் பங்காக உருவாகும் போது சொல்லப்பட்ட கதை என்னன்னா, எஃப்எம்சிஜிலேருந்து ப்ராஃபிட் வந்தா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. ஆனால் எஃப்எம்சிஜிலேருந்து ப்ராஃபிட் அவ்வளோ லேஸில் வராது அப்படிங்கிறது மக்கள் உணரக்கூடிய ஒரு காலகட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். அதுதான் உண்மை. ஸோ இந்த நிறுவனம் லாப வளர்ச்சியை காட்டும் என்று நாம் நினைத்தால் அந்த லாபம் இங்கேருந்து தான் வரும். சிகரெட் சேல்ஸ் தான் இந்த கம்பெனிக்கு ப்ராஃபிட் டிரைவர். அந்த சேல்ஸ் இப்போ அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால தான் இந்த கம்பெனியுடைய ப்ராஃபிட் அதிகரிக்குது. ஸோ எஃப்எம்சிஜிக்காக இந்த கம்பெனி நீங்கள் வாங்கணும்னு சொல்லப்பட்ட அந்த வாதம் எடுபட ரொம்ப நாள் ஆகும். அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுதான் வாய்ப்பும் கூட. ஆனால் இதில் ஒரு இன்னொரு வேரியபிள் இருக்கு. அக்ரி எக்ஸ்போர்ட்ஸில் வந்த லாபம் சிகரெட் லாபத்தோடு டெஃபினட்டாக கம்மி. ஸோ அந்த ப்ராஃபிட்டபிலிட்டியும் கம்மி. அண்ட் இனி வரப்போகின்ற வளர்ச்சியில் அக்ரி எக்ஸ்போர்ட் தான் அதிக காம்பனண்ட்டாக இருந்தால் அப்போ இந்த நிறுவனத்துடைய மதிப்பு கூடுவது என்பது கஷ்டம். ஏன்னா மார்ஜின் குறைய வாய்ப்புகள் இருக்கு, அல்லது மார்ஜின் கூட வாய்ப்புகளே இல்லை.
ஸோ இந்த இன்க்ரிமெண்டல் குரோத், இந்த இடத்துலேருந்து வரப்போகின்ற வளர்ச்சி எங்கிருந்து வருகிறது, அது எத்தகைய லாபத்தை கொண்டு வருகிறது, அந்த லாபம் மொத்த லாப வளர்ச்சிக்கு எப்படி பங்காற்றுகிறது என்பது மிக மிக முக்கியம். ஒரு டைவர்சிஃபைடு கம்பெனியில் இதுதாங்க பிரச்சனை. நிறைய டிவிஷன் இருக்கும். குரோத் கொடுக்கக்கூடிய டிவிஷன் மோஸ்ட் ப்ராஃபிட்டபிள் டிவிஷனாக இருக்காது. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, சிகரெட்டில் வால்யூம் குரோத் ரொம்ப நாளைக்கு நெகட்டிவாக இருந்தது ITCக்கு. இப்போ தான் அது கொஞ்சம் பாசிட்டிவாக வந்திருக்கு. மெயினாக விலையை ஏற்றி ஏற்றி தான் அவங்க இந்த சிகரெட் லாபத்தையே தக்க வச்சுக்கிட்டாங்க அல்லது கூட்டினாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் என்ன ப்ராஃபிட் குரோத் கொடுக்கும் அடுத்த 3 வருஷத்துக்கு, எவ்வளோ சீக்கிரம் 1 லட்சம் கோடி இலக்கை எட்டும், அந்த இலக்கை எட்டுவதற்கு எந்த டிவிஷன் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூட் பண்ணும், இதுதான் ITCயை பற்றின கேள்விகள். இருந்தாலும் இன்னைக்கு ITCயினுடைய புக் வேல்யூ 52 ரூபாய், price to book 6.5, PE ratio 24.2 trailing, forward வந்து ஒரு 22 வச்சுக்கோங்க. ROE return on equity 24.8. So PE ratio return on equity கிட்டத்தட்ட ஒரே லெவலில் இருக்குது. ஸோ அண்டர் வேல்யூவேஷன் இருக்குது அப்படின்னு இந்த இடத்துல நம்ம சொல்ல முடியாது. டிவிடெண்ட் ஈல்டு வெகுவாக குறைந்து 3.41. பழைய 5% 5.5% டிவிடெண்ட் ஈல்டு வர்றது கஷ்டம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மதிப்பு அந்த அளவுக்கு ஏற்கனவே கூடிடுச்சு. ஃபேஸ் வேல்யூ முகமதிப்பு 1 ரூபாய். 10 ஆண்டு கால வருவாய் வளர்ச்சி ஹிஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9% தான் ITCயினுடைய ஹிஸ்ட்ரி. சரி, 10 ஆண்டு கால லாப வளர்ச்சி எப்படி இருக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 10% தான் ஆண்டுக்கு லாபத்தை அதிகரித்திருக்கிறது. ஸோ அந்த ஹிஸ்டாரிக்லேருந்து பிரேக் அவுட் ஆகி ப்ராஃபிட் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணணும்னா சிகரெட்லேருந்து தான் அது அதிகம் வரணுன்றது என்னுடைய கணிப்பு. மற்ற இடத்துலேருந்து வர்றதுக்கு டைம் ஆகும். சேல்ஸ் க்ரோத் 9% பீட் பண்ணணும்னா டெஃபினட்டாக மற்ற இடத்துலேருந்து தான் அந்த சேல்ஸ் க்ரோத் வரணும். சிகரெட்லேருந்து எடுக்கிறது கஷ்டம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு டைவர்சிஃபைட் காங்க்ளோமரேட் நம்மளுடைய கடைசி பங்கு ITC. ஏன் கடைசி பங்காக இது இடம்பெறுகிறது என்றால், இந்த லெவலில் கூட இந்த கம்பெனி எனக்கு ஒரு சேஃப் ஸ்டாக்காக தெரிகிறது. ஸோ ஒரு போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய எல்லா பங்குகள்லையும் சில பங்குகள் அந்த அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கலனாலும் ஓன் பண்ணாக்கா ஒரு 9-10% ரிட்டர்னை கொடுக்க முடியும். 3.5% டிவிடெண்ட்லையும் ஒரு 5.5-6% கேபிட்டல் கெயின்லையும் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அந்த இடத்துக்கு இந்த பங்கு ஒரு மிகச்சிறந்த தேர்வு. பட் மக்கள் பங்காக ITC உருவானதின் கதையை பார்த்தீங்கன்னா அது ஒரு மல்டிபேகராக இருக்கும் என்று பலர் நம்பினார்கள். உறுதியாக சொல்கிறேன், ITC multibagger கிடையாது. ITC ஒரு காம்பவுண்டர். ஏன்னா சிங்கிள் டிஜிட் சேல்ஸ் க்ரோத் கொடுக்கக்கூடிய ஒரு company, barely double digit profit growth கொடுக்கக்கூடிய கம்பெனி ஒரு காம்பவுண்டராக தான் இருக்க முடியும்.
அது 10% 12% ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய பங்காகத்தான் லாங் டேர்ம் இருக்க முடியும். ஸோ 10% 12% ஒரு பங்கு கொடுக்குதுன்னா 7 ஆண்டுகளிலிருந்து 6 ஆண்டுகளுக்குள்ள அந்த நிறுவன மதிப்பு இரட்டிப்பாகும். இந்த எக்ஸ்பெக்டேஷனை நம்ம தெளிவாக செட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லை, அதை விட அதை அதிகரித்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வளர்ச்சியை கொடுத்தாக்கா பங்கு மதிப்பு அந்த காலகட்டத்துக்கு மட்டும் அதிகரிக்கும். அதனால தான் 2008லேருந்து 2018 வரைக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுத்த கம்பெனி அதுக்கு அப்புறம் 4 வருஷம் கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி ஃபேஸஸ் இந்த கம்பெனிக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த வாய்ப்புகளை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். தொடர்ந்து இந்த நிறுவனத்தை ட்ராக் பண்ணணும். ட்ராக் பண்ணி தான் இந்த கம்பெனியை நம்ம ஜட்ஜ் பண்ணணும். கண்ணை மூடிக்கிட்டு இதெல்லாம் நடக்கும்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இது ஒரு காம்ப்ளெக்ஸ் Business, இதில் நிறைய மூவிங் பார்ட்ஸ் இருக்குது. ஆனால் இதை தாங்கி பிடிக்கக்கூடிய சக்தின்னு சொன்னால் சிகரெட் Business தான். அது புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொழில். அந்த தொழிலுக்கு அரசு ரீதியாக எத்தனையோ சவால்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த சவால்கள் ஒருவேளை வந்தால் அது பின்னடைவை கூட கொடுக்கலாம் லாப வளர்ச்சிக்கு. இதையெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ ஒரு ஸ்டேபிள் Business என்று சொன்னால் கூட இதை வந்து ஒரு குரோத் பிஸ்னஸாகவும் ஒரு மல்டி பேக்கராகவும் பார்ப்பது என்பது தவறு. பெஸ்ட் கேஸாக சொல்லணும்னா இந்த கம்பெனியை ஒரு காம்பவுண்டராக பார்க்கலாம். 6 to 7 இயர்ஸில் டபுள் ஆகும். அந்த மாதிரியான கம்பெனி தான். மேபி பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டர் ஆச்சுன்னா 5 இயர்ஸில் டபுள் ஆகலாம். இந்த எக்ஸ்பெக்டேஷனோட தான் இந்த கம்பெனியை நீங்கள் பார்க்கணும். இருந்தாலும் 6 to 7 இயர்ஸில் டபுள் ஆனால் கூட இந்த கம்பெனி வந்து ஒரு போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோவில் நிச்சயமாக இடம்பெற வேண்டும், இடம்பெற கூடும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அந்த அடிப்படையில் தான் இந்த கம்பெனி லேட்டாக வந்தாலும் லாஸ்ட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக இந்த போர்ட்ஃபோலியோவில் இடம்பெற்றிருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே இந்த போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவமாக இருந்திருக்கும். எனக்கும் இது ரொம்பவே ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்திய ஒரு அனுபவமாக இருந்தது. நான் இந்த போர்ட்ஃபோலியோ எழுதுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆச்சு. ஜனவரி 1ஆம் தேதி போடணும்னு நினச்சிட்டு டிசம்பர் 30ஆம் தேதி எழுத ஆரம்பித்து அன்றைக்கே போட்டேன். ஹாஃப் அன் ஹவரில் நான் அந்த ட்விட்டர் த்ரெட்டே ஏற்படுத்தி அதை போட்டுட்டேன். இந்த கான்செப்ட் என் மைண்டில் இருந்ததோ என்னவோ தெரில. பட் இந்த ஐடியா ஏன் போட்டேன் அப்படின்னாக்கா, ஒரு போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணி அதை ட்ராக் பண்ணி அந்த போர்ட்ஃபோலியோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கறதுல உங்களை மாதிரி எனக்கும் ஆர்வம் இருக்குது. அதை ஏன் ஓப்பனாக பப்ளிக்காக டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அந்த கேள்விக்கான விடை தான் இந்த போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ. இணைந்து நீங்களும் Muthaleetukalamமும் இந்த பயணத்தில் தொடர்ந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.